ரெண்டு கம்யூனிஸ்ட் ரெண்டு ரெண்டு சீட் கூட கேட்குறாங்க. விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு சீட் கூட ஒத்துக்கிடாது. மதிமுக ஆறு சீட்டை கேட்குது சொந்த சின்னத்தில். காங்கிரஸ் கட்சி நாற்பது கேட்குது. இதுக்கு எங்கே போவாங்கன்னு சொல்லுங்க.
ம்.
இதுக்கு மூலம் அங்கே இடம் இருக்கான்னு சொல்லுங்க.
ஏற்கனவே ஜெயிச்ச அடிப்படையில பர்சன்டேஜ்ல அந்த இதுல வச்சுக்கலாம் தானே?
அதுதாங்க அந்த அடிப்படையில் தான் சொல்றேன். ஆறுக்கு நாலு ஜெயிச்சோம்ல, எங்களுக்கு எட்டு கொடுங்க ஆறு ஜெயிப்போம்னு கேட்க போறாங்க.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் பத்து கூட கொடுக்கலன்னா எங்கள் கட்சியில் சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்ல போறாங்க. காங்கிரஸ் நாற்பது கூட போட்டி இல்லைன்னா எங்களுக்கு நல்லா இருக்கான்னு சொல்ல போறாங்க. இல்லை இதுக்கு எங்கே இடம் இருக்கு சொல்லுங்க. அப்புறம் அண்ணன் கமல்ஹாசன் கொடுத்துருவோம்.
ம்.
அண்ணன் கமல்ஹாசனுக்கு கலைஞர் சொன்னதுதான்.
என்னது சார்?
கலைஞர் என்ன சொல்லியிருக்காரு? ஃபேமஸான டைலாக். சீட்டு கேட்கும்போது என்ன சொல்லுவார்?
இதயத்தில்
அவ்வளோதான். நீங்கள் சரியான ஊபி, உங்களுக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்.
சார்
நீங்கள் வந்து சரியான.
ஒரு பத்திரிகையாளரா எல்லாத்தையும்
நான் கலைஞர் என்ன ஒரு கலைஞர் என்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்லும் போது அந்த அந்த கான்டெக்ஸ்டே தெரியாம கரெக்டா சொன்னீங்க பாத்தீங்களா?
இல்ல உங்களுக்கு அப்ப தெரிஞ்சிருக்குன்னா அப்ப நீங்க
நான் வந்து நான் சங்கிங்க, நான் சங்கிங்க. நீங்க கரெக்டா சொன்னீங்க பாருங்க, இதயத்தில் இடம்.
எல்லாரும் பா செய்திகள் பாக்குறது தானே சார்.
நீங்க என்ன செய்தி பாக்குறீங்கன்னு உங்க கீழே உங்க ட்வீட்டை பார்த்தா போதும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.